ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அம்மு குட்டி போட போகிறாள். ரொம்ப நேரமாக தவிச்சுங்கிறான். ரெண்டாவது வாட்டி தான் போடுறான், அம்மா நேரம் ஆகுது என்னன்னு தெரில. குட்டிக்கு திரும்பலையா என்னன்னு தெரில. நல்லா ரத்த படுக்காத அங்கே போய் படுத்துங்க. என்னம்மா அம்மே டைம் ஆகுதும்மா, போடுமா சீக்கிரம். பார்த்து மறுபடியும் எழுந்துச்சு. இது நின்று தான் போடுமான்னு தெரில. போன வாட்டி பத்துன்னு தான் போச்சு. நல்லா ரத்த படம். பால் குடிச்சிட்டு பத்துங்கிறான். சிம்ரன், ஐசே ஐசே சிம்ரன் ஐசே ஓ ஏன்டா பால் குடி போடு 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 போடு. அவ குட்டியம்மா போட்டது ரெண்டும் பொட்டை குட்டி. ரோசி போட்டது இருக்கிறாங்க. கற்பா ரமணி, கற்பா ரமணி, இந்தா இந்தா. அவன் பாட்டி எனக்குறான். இது ஏந்துக்குது படுக்குது, ஏந்துக்குது படுக்குது. என்ன லேட் ஆக போகுது என்ன? வெயில் வேறு ஏறுது. ஏங்க வாங்க, இந்தா இந்தா அங்கே வா ரமணி, கற்பா. இதே படு படு ஏந்து படு ஏந்துரு. மூக்கு மூக்கு பெண் கால் தான் முன்கால் தான் இல்லையா? முன்கால் தான். சரி சரி.
இது கத்து அப்படியே. பொறுமையா. ஊற கொட்டுறா பாரு. ஆ ஆ, முக்கு முக்கு. நீ ஏன்டா கத்துற? கம்முனு. சரி சரி சரி. ம் ம் ம். ஐ சரிப்பா, எடுப்பா எடுப்பா. ஏ முடி. ம் ம். ஆச்சு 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 ஆச்சு. ம், மண்ணு மண்ணு மண்ணு. இப்படி அப்படி அப்படியே. குட்டி பெரிய குட்டியா? அதான் கஷ்டப்பட்டுச்சு பாவம். இந்தா. இன்னொன்று போடுறியா? Wait and see, wait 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 wait. படுக்க வச்சுக்கிறேன். ஐசு எடிப்பா. அவ இடிக்க போகிறா, பார்த்து நேரம் ஒன்று. இருப்பா இருப்பா, இந்த வாட்டி பால். ஐயோ வாரங்க புந்துங்கிறா. போடி அப்படி ஐசே. ஏடா மைக்கில் உன்னை மாதிரியே இருக்கிறான்டா. உன் புள்ள, உனக்கு புள்ள பிறந்துக்கிறான், உன்னை மாதிரியே இருக்கிறான். இரு, அடுத்தது நான் பார்க்கலாம். இதுதாங்கிறான், இரு. நின்று மட்டும் போட்டுறாத, தயவுசெய்து சொல்லிட்டேன். அம்மே, அதெல்லாம் துண்ணக்கூடாது, அதெல்லாம் துண்ணக்கூடாது. நின்று விற்காத, படு படு படு. பார்த்து பார்த்து. மண்ணில் போய் பார்த்துட்டியா? ஓ ஓ ஓ. ஆச்சிஸ் ஆச்சிஸ். ம் ம் ம். மண்ணில் வாத, இப்படி வந்து இப்படி வந்து. ம் ம் ம். அட சரி, இவா அப்படின்னா அங்கேயே போகிறேன். மண்ணு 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 மண்ணுமா, மண்ணிலே தான் போய் படுத்துக்குது. தொப்புள் கொடி வராரு இல்லையா?
துணியெல்லாம் துடைக்கணும், துணியை தாண்டேன். என்னத்துடா கத்திங்கிற நீ? மைக்கில் ரெண்டாவது பொண்ணுடா, ஒரு புள்ள ஒரு பொண்ணு உனக்கு. வந்துட்டேன் வந்துட்டேன், இருப்பா. இது பால் கலையிறாங்க. நான் கம்முனுக்கிறேனா போகிறேன். அப்படியே மண்டா போடா, அப்படியே மண்ணில் மண்ணில் வந்து நின்னுக்கிறேன். தர சாப்பாடு ஏந்துக்கிட்டான், இரு ஏந்துக்கல. இவன் கடா, இது பொட்டைக்குட்டி, அது பொட்டை, இது கடா. என்ன ஐசே? மண்ணில் வராதடா, இருடா. ஏந்துக்கணும், ஏந்தா தான் பால் சாப்பாடிக்கணும். Bye friends. அடுத்தது வெள்ளைக்கரா, ஒரு 110 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி சரி, பொறுமையாக இந்த பால் ஃபஸ்ட்டு போகலாம். என்ன பால் சாப்பாடு அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான்.